வணக்கம். தற்போது ஆன்மீக பயணத்தில் தற்போது நம்ம எங்கே மேற்கொண்டு இருக்கோம்னு பார்க்கும் பொழுது, தென் இந்தியாவில் கைலாசம் என்று வர்ணிக்கப்படுகிற கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆவலநத்தம் என்ற ஒரு கிராமத்தில் தான் நம்ம வந்துட்டுருக்கோம். இங்கே வந்து காசிக்கு நிகரான ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் நீராடுவது மிக மிக சிறப்பாக கருதப்பட்டு வருகிறது. அதை தான் தற்போது பார்த்துருக்கோம் பார்த்துட்ருக்கோம். அது வந்து பெரிய ஒரு தெப்பக்குளம். தெப்பக்குளம் அருகிலேயே தான் அந்த காசிக்கு நிகரான தீர்த்த குளத்தை தான் நம்ம தற்போது நம்ம நீராடுவதற்கும் பார்ப்பது பார்ப்பதற்கும் நீராடுவதற்கும் வந்திருக்கோம். தற்போது அந்த நிகரா காசிக்கு நிகரான இந்த குளத்தை தான் தற்போது நம்ம பாருங்கள் காட்ட போகிறோம். அந்த குளத்தில் வந்து நீராடுவது மிக மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த நீர் வந்து பார்க்கும் பொழுது ஒருவர் அந்த காசிக்கு நிகரான அந்த தீர்த்தத்தில் வந்து நீராடுவது பின்பு அந்த நீர் வெளியேற்ற வெளியேறிடும். திரும்ப அதை அடுத்து நீராடுவதற்கு அந்த புதிய நீர் வந்து நிரம்பப்படுகிறது. அதுதான் காசிக்கு நிகரான தீர்த்தம். நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்று இங்கே வந்து பல மாவட்டத்திலிருந்தும் பல மாநிலத்திலிருந்தும் இந்த சிவனுடைய ஆலய ஆலயத்திற்கு வருவது என்றால் சிவனுடைய கருணை இருந்தால் மட்டும், அழைப்புதல் இருந்தால் மட்டுமே வர முடியும் என்று நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
புண்ணியமாக கருதப்படுகிறது. ஏற்கனவே நம்ம நிறைய முன்னோர்களாக பல ஞானிகளும் சொல்லியிருக்கிறது, சிவனுடைய ஆலயத்திற்கு வருவது மிக மிக
அதுவும் இல்லாத பக்கத்திலே சிவனுடைய ஆலயம் இருந்தாலும் சிவனுடைய அழைப்புதல் இல்லாமல் சிவனுடைய ஆலயத்துக்கு வர முடியாது. அதை தான் மிகப்பெரிய ஒரு சிறப்பே. இந்த சிவனுடைய ஆலயத்திற்கு வந்து நீராடி செல்வது மிக மிக செய்த பாவங்களை தீர்த்து புண்ணியங்களை தேடுவதாகவும் அது வந்து இங்கே கருதப்படுகிறது.
வணங்கிட்டு தான் காசி பஸ்வேஸ்வர சிவகுமார சுவாமியை வந்து தரிசனம் செய்வதற்கு எல்லாரும் செல்வாங்க.
இந்த தீர்த்தம் தான் மிக சிறப்பு.
அந்த காட்சியை தான் தற்போது நம்ம அதை பார்க்க போகிறோம்.
அருகிலேயே பிள்ளையார் இருக்காங்க. அந்த பிள்ளையார் சாமியை வழிபட்டுட்டு மேலே வந்து நம்ம பார்க்கும்போது நாகர் என்ற சாமியை இங்கே வந்து நிறைய வழிபடுறது வழக்கம்.
பாருங்கள், அதனுடைய திருத்தலத்துடைய நீளமும் அதனுடைய இயற்கை அழகும் மிக மிக சிறப்பாக இங்கே வந்து பார்க்கப்படுகிறது.
இந்த நாகரை வந்து வழிபட்டுட்டு இந்த நாகரை வந்து மூன்று முறை ஒன்பது முறை சுற்றிட்டு வணங்கிட்டு தான் புண்ணியமாக நினைக்கிறாங்க.
இந்த சிவன் ஆலயத்துக்கு வந்து செல்வது மிக மிக ஒரு
இது வந்து சாதாரணமாக சிவனாலயத்துக்கு வர முடியாது. இதனுடைய சிவனுடைய அழைப்புதல் இருந்தால் மட்டுமே பாருங்கள் இந்த சிவனுடைய ஆலயத்துக்கு வர முடியும். அவ்வளவு மிக்க பிரசித்தி பெற்ற சிவனுடைய எத்தனையோ ஆலயங்கள் சிவனுடைய ஆலயங்கள் இருக்குது. அந்த ஆலயத்திற்கெல்லாம் அந்த திருத்தலத்திற்கெல்லாம் வருவது மிக மிக ஒரு சிறப்பு. ஆனால் எல்லா இந்த என்னுடைய ஆலயத்திற்கு சிறப்பு மிக்க ஒரு வழிபாடாக இங்கே கருதப்படுகிறது.
தற்போதைய இங்கே சிவனை வந்து வழிபடும் பொழுது சிவனுடைய இங்கே வந்து மூலவர் வந்து பார்க்கும்போது ஒரு குகைக்குள் அமைந்திருப்பது மிக மிக சிறப்பாக வழிபட்டு கருதப்படுகிறது. அதனுடைய காட்சியை தான் தற்போது பார்த்துட்ருக்கீங்க. பக்தர்கள் வந்து இங்கே நிற்பதற்காகவும் அவங்க வந்து ஓய்வு எடுப்பதற்காகவும் அருமையாக அமைக்கப்பட்டு உள்ளது. அந்த குகைக்குள் செல்வதை தான் காட்சியை பார்க்குறீங்க. சிவன் வந்து குகைக்குள்ளே தான் வந்து தரிசனம் அளிக்கிறார். அந்த காட்சியை தான் தற்போது நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வழியை தான் செல்லணும். இங்கே வந்து பெரியவர்கள் வரை சிறுவர்கள் வரை நிறைய பேர் வந்து இங்கே வந்து தரிசனம் செய்வதற்காக வந்துட்டுருக்காங்க. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை முக்கியமாக வந்து சிறப்பு பூஜைகள் வந்து திங்கட்கிழமை தான் எப்போவுமே நடைபெறுது. திங்கட்கிழமை தான் இங்கே வந்து அதிகம் பக்தர்கள் வந்து வந்துட்டுருக்காங்க. அதை தான் தற்போது நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த காட்சி அருகிலேயே பாருங்கள், அந்த முருகனுடைய திருத்தலம் வந்து அமைஞ்சிருக்கு. அதே வந்து கொஞ்சம் மேலேயே அமைஞ்சிருக்கு. இரண்டு மலைகளுக்கு அடியே இத்தனை கோயில்களும் அமைந்திருக்குது. மிக மிக ஒரு சிறப்பு. அந்த முருகனுடைய திருத்தலத்திலிருந்து பார்க்கும்போது அத்தனை திருத்தலங்களும் மிக பிரமிக்க வைக்கும் அளவு இயற்கை எழில் காட்சிகளாக அங்கே அமைக்க அமைந்திருக்கு. அந்த காட்சியை தான் தற்போது நம்ம எல்லாரும் பார்த்துட்ருக்கோம். முருகனுடைய தரிசனம் பா பார்த்து பா பார்த்துட்ருக்கோம் பாருங்கள். அந்த தரிசனத்தை வந்து பார்த்துட்டு அடுத்ததாக நம்ம செல்வது எங்கே பார்க்கும்போதுனா, நந்திக்கென்றே சிறப்புமிக்க ஒரு திருத்தலம் இங்கே தான் அமைஞ்சிருக்கு. அதுக்கான ஒரு தனி ஒரு கோவிலாக அம அமைந்திருக்கு. அனைத்து பக்தர்களும் இங்கே வணங்கிட்டு செல்வதும், அதை இப்போ பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவதும், அந்த கும்பிடிக்கையை செலுத்துவதும் இங்கே சிறப்பு. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.
ஏகதைவ யஜமானோ ஆயோர்த்தேஷு ததாது. ஸ்ரீ பசவேஸ்வர சுவாமி பூஜாமாஷ.